புறநானூறு நூற்று பத்தொன்பது. வேந்தரிற் சிறந்த பாரி. பாடியவர் கபிலர். திணை பொதுவியல் துறை கையறுநிலை. சிறப்பு நிழலில் நீளிடைத் தனிமரம் போல விளங்கிய பாரியது வள்ளன்மை. கார்பெயல் தலைஇய காண்பு இன் காலைக் களிற்று முகவரியின் தெறுழ்வி பூப்பச் செம்புற்று இயலின் இன்னலைப் புளித்து மேந்தினை யாணர்த்து நந்தும் கொல்லோ நிழலில் நீளிடைத் தனிமரம் போல பணைகெழு வேந்தரை இரந்தும் இரவலர்க்கு ஈயும் வள்ளியோன் நாடே. பாரி மூவேந்தரிடம் சென்று பிச்சையாக பெற்று வந்தாவது இரவலர்களுக்கு வழங்கும் வள்ளன்மை உடையவனாக திகழ்ந்தான். நிழல் இல்லாத நீண்ட வழியில் தனிமரம் நிழல் தருவது போல திகழ்ந்தான். அவன் இப்போது இறந்துவிட்டான். களிற்று யானை நெற்றி போல மழைக்காலத்தில் தெறுள் பூத்துக் கிடக்கும் நாட்டில், புற்றீசல் போல தினை விளைந்திருக்கும் நாட்டில் இனி அந்த வள்ளன்மை நிலைத்திருக்குமா? கபிலர் வேள் பாரியின் வள்ளன்மையையும் அவரது மறைவால் நாடு அடைந்த இழப்பையும் வருந்துகிறார். மழைக்காலத்தில் யானை நெற்றி போல பூத்துக் கிடக்கும் பூக்களும் புற்றீசல் போல் தினை வளர்ந்த வயல்களும் உள்ள இந்த நாட்டில் பாரி இறந்த பின்பு அவனின் தர்மம் நிலைத்திருக்குமா? பிச்சையாக பெற்று வந்தாலும் இரவலர்களுக்கு வழங்கும் தாராள தன்மையோன் இப்போது இல்லை. நீண்ட வழியில் தனிமரம் நிழல் தருவது போல் மன்னர்கள் மத்தியில் பாரி ஒப்பற்றவனாக இருந்தான் என்கிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.